ஒரு அற்புதமான பயணம். ஒரு நாள், ஒரு சிறிய முயல் தனது வீட்டிலிருந்து வெளியே வந்து ஒரு அற்புதமான பயணத்தை மேற்கொள்ள முடிவு செய்தது. அது காடு, மலை, ஆறு என பல இடங்களுக்குச் சென்றது. வழியில் அது பல விலங்குகளைச் சந்தித்தது. ஒரு பேசும் குரங்கு அதற்கு பழங்களை கொடுத்தது. ஒரு ஞானமான ஆமை அதற்கு வாழ்க்கையைப் பற்றி பல விஷயங்களைச் சொன்னது. அந்த முயல் பயணம் செய்து கொண்டே இருந்தது. இறுதியாக அது ஒரு பெரிய கடலை பார்த்தது. அது கடலில் ஒரு படகை பார்த்து அதில் ஏறி கடலில் பயணித்தது. கடலில் அது பல வண்ண மீன்களையும் கடல்வாழ் உயிரினங்களையும் பார்த்தது. அது ஒரு அற்புதமான அனுபவமாக இருந்தது. இறுதியாக அந்த முயல் தனது வீட்டிற்கு திரும்பியது. அது தனது பயணத்தில் கண்ட அனைத்தையும் தனது நண்பர்களிடம் சொன்னது. அனைவரும் அதன் கதையைக் கேட்டு மிகவும் மகிழ்ந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? வேறு ஒரு கதை கேட்க விரும்புகிறீர்களா? இந்த கதையைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் தயாராக இருக்கிறேன்.